சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
தானியேல் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 28வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க காரியம் ஜெயமாயிருக்க வேண்டுமானால் நீங்கள் தானியேல் போல ஜெபிக்கிற ஒரு மனிதராயிருக்க வேண்டும். தானியேல் ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதன், தேவன் மேல் அதிக வைராக்கியமும் வாஞ்சையும் உள்ள ஒரு தேவ மனிதன். ஆண்டவரையே நம்பிக்கையாய் கொண்டிருந்தான். ஆண்டவரையே அதிகமாய் தேடினான். ஆண்டவரையே அதிகமாய் விசுவாசித்தான். ஆண்டவருடைய சமூகத்திலே அவன் ஜெபித்த பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே எல்லா காரியத்தையும் அவனுக்கு ஜெயமாய் மாற்றி கொடுத்தார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையிலே உங்க காரியங்களிலே உங்களுக்கு ஜெயம் கிடைக்க வேண்டுமானால் தேவன் மேலே நம்பிக்கை, தேவன் மேலே விசுவாசம், தேவன் மேலே வாஞ்சை, தேவன் மேலே வைராக்கியம் இருக்கும் பொழுது நிச்சயமாய் உங்க காரியங்களை எல்லாம் தேவன் வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு உங்க காரியம் தடைப்பட்டு இருக்கலாம், நின்று போய் இருக்கலாம், தடையா இருக்கலாம், வாய்க்காமல் இருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம், பாதியிலே அவைகள் செயல்படாமல் இருக்கலாம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். என் ஆண்டவர் என் காரியத்தை ஜெயமாய் மாற்றுவார். நான் ஜெபிப்பதை நிறுத்த மாட்டேன். ஆண்டவருக்கு உண்மையா இருப்பேன். அவருக்கு பிரியமாய் வாழுவேன். வைராக்கியமாய் இருப்பேன். வைராக்கியமாய் ஜெபிப்பேன். ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை ஆண்டவருக்கு கொடுப்பேன். இந்த தானியேல் போல உண்மையாய் ஜெபிப்பேன். தானியேலின் காரியத்தை ஜெயமாய் வாய்க்க பண்ணின தேவன் என் காரியத்தையும் ஜெயமாய் வாய்க்க பண்ணுவார். தடைப்பட்ட காரியத்தை நடத்துவார். ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க. உங்க காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். நின்ற காரியங்கள் எல்லாம் நடக்க போகும். நின்ற காரியங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில வாய்க்கும். செயல்படாமல் இருக்கிற காரியங்கள் எல்லாம் தேவன் வாய்க்க பண்ணுவார். தேவனே உங்க காரியத்துல ஜெயத்தை கட்டளையிடுவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் அநேக வருடங்களாகியும் அநேக நாட்களாகியும் அநேக மாதங்களாகியும் செயல்படாமல் தடையா நின்று கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தானியேலுக்குள்ள இருந்த வைராக்கியத்தின் ஆவி, அந்த ஜெப ஆவி நம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கி வரட்டும். ஜெபிப்பதற்கு, ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை தரித்திருப்பதற்கு நேரத்தை செலவழிக்க, தேவனோடு கூட ஆண்டவரை உறவாட ஒவ்வொருவருக்கு கிருபை கொடும். ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்க கிருபை கொடும். காரியங்களை வாய்க்க பண்ணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.